வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு ட்ராவல் vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு பேங்க் விஷயமா நாங்கள் வந்து வெளியில் போக போகிறோம். இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கிளியர் அண்ட் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடுமலைப்பேட்டை வரையும் போகிறதா இருந்துச்சு, அதனால் அங்கே ஃபேமஸ் ஸ்பாட்டான இந்த கறி விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கேயும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான ரிவ்யூ இன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலை இன்னொரு நாள் நீடிச்சங்காட்டி என் ஃப்ரெண்டு வீட்டில் ஸ்டே பண்ணுற மாதிரி வந்துச்சு. அங்கே என்னெல்லாம் நம்ம பசங்க ஃபன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அதையும் பார்க்கலாம் வாங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம காரணப்பேட்டையிலேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டூ வீலர்லேயே நாலு பேரும் கிளம்பியாச்சு. இங்கேருந்து ஒன் ஹவர் ஃபிஃப்டி மினிட்ஸ் காமிச்சிச்சு. கூகுள் மேப்போட உதவியோடு நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம நேராக பல்லடம் ரோடு, பல்லடம் ரோட்லேருந்து உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டையிலேருந்து டைரெக்டாக நம்ம பேங்க்குக்கே போயிட்டோம். Central Bank of India Palappampatti friends. Palappampatti தான் நம்மளோட பிரான்ச் சொல்லியிருந்தாங்க. கஸ்டமர் கேர் கால் பண்ணும்போது அக்கௌண்ட் நம்பர் சொல்லும்போது எந்த பிரான்ச் அப்படின்னு கேட்டதுக்கு பாலப்பம்பட்டின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம லொக்கேஷன் போட்டு பாலப்பம்பட்டிக்கே போயிட்டோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
அக்கௌண்ட்டாக இருந்தங்காட்டி நார்மல் அக்கௌண்ட்டாக மாற்ற சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபோன் நம்பர் ஆட் பண்ணிட்டோம். ஒரு நாள் பத்தாது, ரெண்டு நாள் வர சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. மறுபடியும் போயிட்டு மறுபடியும் மறுநாள் வரணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இங்கே ஸ்டே பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். நாமினி மாற்றணும், அதுக்கப்புறம் அக்கௌண்ட் சேஞ்ச் பண்ணணும், ஃபோன் நம்பர் கொடுக்கணும், நிறைய வேலை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த குழந்தைங்களுக்கு அமௌண்ட் வரும் இல்லைங்களா, டெலிவரி ஆஃப்டர் டெலிவரி வர்ற அமௌண்ட் வந்து எங்களுக்கு ஆட் ஆகலை. இது ஸ்கூல் படிக்கும்போது இருக்கிற அக்கௌண்ட்டில் வந்து ரெண்டு அமௌண்ட்டை ஆட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் அதை தான் பார்க்க வந்திருந்தோம், இந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து எங்கே வந்திருக்கோம், அடுத்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடுமலை கறி சோறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ் ஃபுட் ஸ்பாட் இருக்குது. நமக்கு அன்லிமிட்டெட் மீல்ஸோட அஞ்சு வகையான நான்வெஜ் கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி, மட்டன், சிக்கன், மீன் குழம்பு, மீன் வறுவல் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வகையான நான்வெஜ். சைடிஷ்ஷே நாலு கொடுத்துருந்தாங்க. நீங்கள் சைடிஷ்லேயே சாப்பிட்றணும் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக நம்ம வந்து நாட்டுக்கோழி குழம்பு வாங்கவே கூடாது, என்னோட பர்சனல் அட்வைஸ். ஏன்னா சைடிஷ்ஷே வந்து கொஞ்சம் காரமாக இருக்குங்களா, அதோடய ஃபஸ்ட்டு சாப்பாடு நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் சாதம் வாங்கிட்டு நான்வெஜ் குழம்பு, மீன் குழம்பு அப்படி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே குழம்பு வாங்கிட்டீங்க அப்படின்னா சைடிஷ்ஷே நல்லா கிரேவி இல்லைங்களா, அதனால வந்து எங்களுக்கு வந்து சரியாக சாப்பிட முடியல. ஸோ என்ன என்ன ஐட்டங்களோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு எல்லாம் கிரேவி வந்துருந்தது.
கிரேவியோடு
சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். குவான்டிட்டி வைஸில் நமக்கு ஜாஸ்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அன்லிமிட்டெட் மீல்ஸ் இந்த அமௌண்ட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்க்கும்போது என்ன சொல்கிறது, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதிகமாக நம்மளால சாப்பிட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. கூடவே நமக்கு வந்து சாதம், இந்த கிரேவி இல்லாமல் ரசம், மோர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா எல்லாமே இருந்துச்சு. சாராக்குட்டி நல்லா சாப்பிட்டாங்க, பவுலும் நல்லா சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு குவான்டிட்டியும் நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக உடுமலைப்பேட்டை விசிட் பண்ணுறீங்க, உடுமலைப்பேட்டை வரையும் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா மஸ்ட் ட்ரெயின் சொல்லலாம். ஆனால் நீங்கள் எம்டி ஸ்டொமக்கோடு போயிருந்தீங்க அப்படின்னா நல்லா சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் வயிற்றுல சாப்பாடு இருந்துச்சு அப்படிங்கும்போது பசி இல்லாமல் போனீங்கன்னா எல்லாமே நம்மளால் சாப்பிட முடியாது. மீன் குழம்பும் நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக நல்லா இருந்துச்சு.
கறியை பொறுத்தளவு நல்லா வெந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழியாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், எல்லாமே அருமையாக வெந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மசாலாலாம் நல்லா பிடிச்சிருந்தது, நல்லா காரமாக இருந்தது. சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது வாயே இப்போவே சொல்ல போனால் ஊறிச்சு தான். மீன்லேயும் நல்ல மினிமலான மசாலா இருந்தது. பவுலு சாராவும் மீன் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பவுலுக்கு மீன் பிடிச்சிருந்தது. மோர் தனியாக ஒரு டம்ளரில் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சாப்பிடும்போது மோர் நல்லா சாப்பிட்டாங்க. சாதத்தில் ரசத்தோடு சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரசம் அதிகமாக காரம் இல்லை. ஆனால் நான்வெஜ் குழம்புலாம் நல்லா காரம் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக வாய்க்கு ருசியாக சாப்பிடணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த கறி விருந்துக்கு போனீங்க அப்படின்னா ஃபேமிலியோட வெளியில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இங்கேயும் போய் நீங்கள் நல்லாவே சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலாம். ஏன்னா கம்மியான சீப் அண்ட் பெஸ்ட்டுக்கு நமக்கு கறி விருந்தே கொடுத்துட்றாங்க. இது எப்படி இருக்குது பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டில் போய் கறி சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி வந்து நமக்கு வந்து ஓலை குடிசையில் போட்டிருந்தாங்க. அந்த ஃபீலில் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீ என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தான் போயிட்டேன். அவங்க வீடு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீடு, அவங்க பாட்டி இது. பவுலு வந்து மதியானத்துலேருந்து மடியிலேருந்து இறங்கவே இல்லை அவர். அதுக்கப்புறம் ஈவினிங்காக தான் என்னை விட்டே இறங்குனார். ஏன்னா புது இடம் இல்லைங்களா, அவரோட நாங்கள் எங்கேயுமே போகல. இது ஒரு ஓட்டு வீடாக இருந்தால் கூட உள்ளே வந்து சின்ன சின்ன ரூம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. அப்படி நல்லா மழை வரும்போது வீடு நல்லா கூலிங்காக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு நல்லா தூக்கம் வந்தது. இது அவங்களோட சிஸ்டர், இது அவங்க அம்மா. பவுல் நல்லா அவங்களோட எல்லாம் கொஞ்சம் அட்டாச் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாரு. இது என் ஃப்ரெண்டு, இது என் ஃப்ரெண்டோட குழந்தை சாரக்குட்டி. எப்பவுமே எல்லாத்தோடையும் நல்லா அட்டாச் ஆகிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா விளையாடுவாங்க. அவங்க தனியாகவே இருந்துப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே சாரா வந்து இப்போ கொஞ்சம் வயசு ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால நல்லா அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் பவுல் வந்து இப்போ தான் சின்ன பையன் இல்லைங்களா, அதனால இனி வந்து எல்லாத்தோடையும் அடாப்ட் பண்ணிக்க தெரியறதில்ல. அவருக்கும் ஒன்றுமே இனி கொஞ்ச நாள் ஆகும் பழகிறதுக்கு. அப்புறம் நைட்டு வந்து பொம்மை டிவி போட்டு, அப்புறம் ஹோம் தேட்டரில் பாட்டு போட்டு நல்லா என்ஜாய் பண்ணி வைப் பண்ணி நல்லா டான்ஸ் ஆடினதுக்கப்புறம் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். சாரா குட்டியும் என் ஃப்ரெண்டோட குழந்தையும் நல்ல அட்டாச்மெண்ட். ஒரு டென் டேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வித்தியாசம். சாரா விட அவங்க ஒரு பத்து நாள் பெரிய குழந்தை. மற்றபடி எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒன்றா இருந்ததில் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எந்த உறவாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், எதிர்பார்ப்பு இல்லாத உறவு எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னோட லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நல்ல நண்பர்கள் நிறைய இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஃபேமிலி, அம்மா, மற்றவங்க எல்லாத்த விட எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எமோஷ்னல் சப்போர்ட், எமோஷ்னல் பாண்டிங்க்கு எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் யாரை விட்டு கொடுத்தாலும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸை மட்டும் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்னோட ஒன் ஆஃப் the best ஃப்ரெண்டில் இவளும் ஒருத்தி. ஸோ இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதில் எனக்கும் என்னோட குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் நைட்டுக்கு டிஃபனுக்கு இட்லியும் சாம்பார் சட்னியும் அம்மா ரெடி பண்ணியிருந்தாங்க. பவுல் என்ன எதுவுமே சமைக்க விடல, நான் எதுவுமே சமைக்கல. ஏன்னா அழுதுகிட்டே இருந்தார், கை விட்டு இறங்கவே இல்லை. ஸோ அதனால் அவங்க தான் எல்லாம் செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மன நிறைவாக திருப்தியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கோட டே எங்களுக்கு வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Keep supporting me friends. உங்களோட மனசில் என்ன தோணுதோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங்.